அதுபோல அல்லாஹூ ரபுல் ஆலமையினுடைய சுண்ணாக்கல்ல உண்டு என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு அடியானை அல்லாஹூத்தாலா பாவம் செய்கின்ற பொழுது அவனை அதில் இருந்து விடுவித்து பாவ மன்னிப்பு கேட்க வைத்து அவனுக்கு நல்லருள் செய்ய விரும்புகிறான் என்பதற்கான அடையாளமே அந்த பாவத்தின் காரணமாக அவன் வேறு வேறு விஷயங்களில் சோதிக்கப்படுவான் வேறு வேறு விஷயங்களில் அவன் சோதிக்கப்படுவான் அந்த விஷயத்தில் சோதிக்கப்படாமல் பாவங்கள் நடந்துகிட்டே இருக்கும் ஆனா வேறு வேறு விஷயத்துல என்ன செய்வான் சோதிக்கப்படுவான் பொருளாதார நெருக்கடி சும்மா இருந்த குடும்பத்துக்குள்ள என்ன செய்யும் பிரச்சனைகள் தானா அவர்கள் ஏன் மனைவி நம்மளோட சண்டை பிடிக்கிறத்துக்கு ரீசனே என்ன செய்யாது இருக்காது நான் ஏன் மனைவியோட இவ்வளவு டென்ஷன் ஆகிறேன்னு அவனுக்கு என்ன செய்யாது ரீசன் விளங்காது கண்ணூர் என்று கண்ணூர் நம்ம சூரியன் நீ பாவம் செஞ்சது கண்ணூர் சூனியம் எல்லாம் உண்மை ஆனா நீ செஞ்ச பாவத்தை அடையாளம் காணாம உடனே என்ன செஞ்சிருந்த அடுத்த பகுதியில போட்டு என்ன காரணம் என்று நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு பாவம் காரணமா இருக்கும் இதுக்கு காரணமும் அல்லாஹ் உங்களை மன்னிக்க விரும்புகிறான் உங்களை உணர்வு செய்ய விரும்புகிறான் உங்களை திருப்பி அவனின் பக்கம் அழைக்க விரும்புகிறான் என்பதுதான் அது அல்லாஹ் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய இந்த உலகத்துல அல்லா நேரடியாக வந்து துவாவை கபூர் செஞ்சதுக்கு அடையாளங்கள் ஒரு அடியான அல்லாஹ் என்ன செய்வான் அதை செய்வான் அதே போல சோதனைகளை தான் உங்களுக்கு என்ன செய்தியையும் அல்லாஹு தருவான் அதனாலதான் ரசூல் சல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் இதா ராயித் அல்லாஹு யுதில் அப்தะ ала மாஆசிஹி ஃபஅலம அன்னஹு இஸ்தித்ராஜ் ஒரு அடியான் பாவம் செய்ய செய்ய அவனுக்கு சோதனைகள் இல்லாமல் அல்லாஹ்வுத்தஆலா அதனை அவனுக்கு நிறைய கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்பதை நீ கண்டால் அல்லாஹ் அவனை படிபடியாக புடித்துக் கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் ஹதீஸ் ரசூலுல்லாஹி அதாவது ஒருவன் பாவம் செய்ய செய்ய அவனுக்கு அவன்கால அள்ளி கொடுத்துட்டே இருக்கிறான் அவனுக்கு சோதனைகள் குறைவு என்றா நீ என்ன அறிந்து அல்லாஹ் தாலா அவனை படிப்படியாக பிடித்துக் கொண்டிருக்கிறான் சனஸ்ததிரிஜுகும் மின் ஹைகுலாயாலம் அவர்கள் அறியாத வண்ணம் அவர்களை நாம் படிப்படியாக புடிப்போம் அல்லாஹ்வுடைய படிப்படியாக பிடித்தல் எப்படி இருக்குமென்ற சுண்ணத்தை நீங்க சரியா விளங்கணும் இந்த படிப்படியாக பிடித்தால் என்ன விளங்கணுமே அல்லாஹ்வுடைய சுண்ணத்தெல்லாம் இன்னல்லாஹ காலிபுன் அலா அம்ரி அல்லாஹ் தனது காரியங்களில் மிகைத்தவன் எப்படி மிகைத்தவனா இருக்கின்றா நீங்க ஒருவரை தாழ்த்துவதுக்கு போடுகின்ற திட்டம் தான் இறைவன் அவரை உயர்த்துவதுக்கு போடுற திட்டமத்தால எப்படி அந்த செக்ஷனை செய்ய வைப்பாண்டா அதுதான் அவனை உயர்த்துறதுக்குரிய படிமுறை அல்லது ஆக்கிடுவான் அது கொஞ்சம் கொஞ்சமா நீ முடிவு செய்யற கட்டத்தில் உயர்த்தி விட்டிருப்பீங்க ஆனா உங்களுக்கே தெரியாம இருக்கும் சதி செய்யக்கூடிய உங்களுக்கு அதே போல பாபத்திர முன்னேற்றம் எதை நினைக்கிறானோ அதான் அல்லாஹத்துல படிப்படியாக வெளிப்படையா அல்லாவுடைய பார்வையில அதுதான் உனக்கு என்ன குழி இப்ப பாருங்க யூசுப் அலேஸ்லாத்தூ அலை தூரமாக்கி இந்த உலகத்துல ஒன்றுமில்லாம ஆக்கணும் அதுக்கு முதலாவது வேலை என்ன கிணத்துல போட்டது அமைச்சர் அஞ்சு வருஷம் சரி ஈஜிப்டுக்கு கொண்டு போனது அமைச்சர் ஆகிறதுக்கான பத்து வருஷம் ரெடி அதாவது இருபது வருஷம் இருக்கேன்டா இருபது வச்சுக்க இருபது வருஷம் இருக்கு யாரு யூசுப் அலஸ்லாம் அமைச்சர் ஆகிறதுக்கு கிணத்துல போட்டதோட ரெண்டு வருஷம் முடிஞ்சு பதினெட்டு வருஷம் தான் அமைச்சர் சட்டப்படி ஈஜிப்டு கொண்டு போக கூடாது அமைச்சராக அமைக்கணும்டா ஈஜிப்டு ஈஜிப்டுக்கு கொண்டு போய் வித்த உடனே என்ன அதுவும் என்ன சரி என்ன இன்னொரு எட்டு வருஷம் ஜெயில போட்டாச்சு இன்னொரு பத்து வருஷம் அமைச்சர் ஆகிட்டார் இப்ப இவங்க கொண்டு போன சப்ஜெக்ட் என்னன்னா அவரை இல்லாமல் ஆக்குறது அதே பாதை தான் அவர் அமைச்சராக்குது அல்லாஹுத்தாலா நம்ம என்ன திட்டத்தை வச்சிருப்போமோ அதில் தான் அல்லாஹுத்தாலா அந்த வெற்றியை அவர்களுக்கு என்ன செய்திருப்பான் வைத்திருப்பான் அதனால் தான் இந்த குனுத்துடைய துவாக்களை பார்க்கலாம் அல்லாஹ் மஜா அல் தத் மீரகும் ஃபி தத் மீரிஹி அல்லாஹ் மஜ் யா அல்லாஹ் அவர்கள் போடுகின்ற திட்டத்திலே அவர்களது அழிவை வைப்பாயாக அவர்கள் போடுகின்ற திட்டத்திலே அவர்கள் அழிவை அவர்களது அழிவை வைப்பாயாக இது அல்லாவுடைய ஒரு சுண்ண அல்லாஹு எங்களது காரியங்களை கொண்டே நம்ம திட்டம் போடுற காரியங்களை கொண்டே அதுக்குரிய வெற்றி அல்லாஹு என்ன செஞ்சிருவான் வைத்து விடுவான் ரசூல் சல்லா உலக செல்லாம் துவா செய்யறாங்க ஆனா ரசூல் சல்லா உலக செல்லம் அவங்களை மதிநாளில் வெளியே அவர்கள் அனுப்பியது அவர்களுக்கு சிறப்பா அல்லது அவர்களுக்கு இழப்பாண்டு பார்த்தா அவர்கிட்ட பார்வையில் என்ன அவங்க நினைச்சாங்க அது சிறப்பாண்டு ஆனா கடைசியில் இது அதுதான் இழப்பு இது அல்லாவுடைய சுண்ணா இந்த உலகத்தில் அதே மாதிரி பாவங்கள்ல நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னா இதுதான் முன்னேற்றம் நினச்சிட்டு இருப்போம் அதில் தான் நம்மளோட வீழ்ச்சி அல்லாஹால வச்சிருப்போம் ஒரு ஒரு அல்லாஹு தாலா அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டான்னு சொன்னான் தாழ்த்தோட நினச்சிட்டான்டா முதல்ல அறிமுகப்படுத்தணும் முதலாவது இன்னும் பத்து பேர்கிட்ட நீங்கள் அவமானப்படக்கூடாது மில்லியன் மக்கள்கிட்ட அவமானப்படணும்னா முதல்ல என்ன செய்யணும் பிரபல்யமாகணும் முதலாவது பிரபல்யமாகணும் தூக்கிட்டே போவா அந்த இடத்துல வச்சு அடிச்சு விட்டான்டா டோட்டலாக என்ன செஞ்சிருக்கும் எல்லாம் போயிடும் அல்லாவுடைய சுண்ணா அதனால தான் அறிஞர்கள் பிரபல்யம் ஒரு சோதனை இந்த பிரபல்யம் நிறைய பேருக்கு நியாமத் எத்தனை லைக் நியாமத் எத்தனை கொமன் நியாமத் அவனோட பாருங்கள் ஆனால் அது அழிவு அது என்ன அழிவு பிரபல்யம் என்றது நியாமத்தே அல்ல பிரபல்யம் என்றது நியாமத்தே அல்ல அது ஒரு சோதனை நல்லதுக்கு பயன்படுத்தலாம் கெட்டதுக்கு பயன்படுத்தலாம் எப்படி போக முடியாது இதே மாதிரி பாவத்தில் அழிவும் அப்படித்தான் என்ன செஞ்சிருக்கும் அவர்கள் போன பாதையில வச்சிருக்கும் அதனால தான் அதாவது சிலருக்கு அல்லாஹுத்தாலா என்ன செய்வேண்டா பொருளாதாரத்தை அவங்க ஹராமான வழிகளில் நிறைய உழைச்சிருப்பாங்க அந்த ரூட்லேயே அல்லாஹூத்தாலா கொண்டு போய் அதை செலவழிக்கிறதுக்கும் இதே ஆசையை யூஸ் பண்ணிடுவான் அல்லாஹூத்தாலா இதே ஆசை இதே ஆசை எப்படி ஹராமான வழியில் சம்பாதிக்கணும் எடுத்துக்கூடிய ஆசையை இவர்கள் யூஸ் பண்ணி ஹராத்தை யூஸ் பண்ணாங்களோ ஹராத்தை சம்பாதிச்சாங்களோ அதே ஆசையை செலவழிக்கிற இடத்துல எல்லாம் கொடுத்துட்ருவான் கொடுத்தோம்னா கண்ணா பின்னாண்டு செலவழித்து இவெல்லாம் எப் எப்படி இப்படி ஜீரோ காகினாண்டு நம்மளே ஆச்சரியப்படுவோம் ஹீரோ வாகினாக்களை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டிருப்போம் இவரெல்லாம் எப்படி ஜீரோ வாகினார்னு சரி ஆச்சரியப்பட்டோம் நம்ம என்ன நினைப்போம் ஒரு ஏக்கர் நிலத்தையாவது வச்சுக்கலாம் தானே கொஞ்சம் தங்கத்தையாவது சேவ் பண்ணிக்கலாம் தானே நம்ம நினைப்போம் இல்லை அல்லா உத்தலா அவனுக்கு கொடுத்த ஆசை இதே ஹராமான உழைப்பு கொடுத்த அதே ஆசை அதனால அந்த ஆசை எந்த பக்கத்தால கொண்டு வந்து அவரை அழிக்கும் தெரியாது மாம் இபுனுல் ஜவுசி ரஹிமல்லா சொல்றாரு சந்தைகளில் சிலரை பார்த்திருக்கிறேன் அவர் சந்தையில் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லாத அளவுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை அவர்களுக்கு என்ன செஞ்சுக்கிறான் கொடுத்துக்கிறான் ஆனா அல்லாஹு தாலா திசை திருப்பணும்னு நினைச்சேன்டா அப்படித்தான் என்ன செய்வான் திசை திருப்பான் இமாமி பினுல் ஜோசி ரஹமுல்லா என்ன செய்யற சொல்றாரு எனவே அல்லாஹு ஒரு மனிதனுக்கு அளிப்பது என்பது அதாவது கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்றால் பாவம் செய்ய செய்ய கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்று சொன்னால் அது அர்த்தம் என்ன நுசாரி உலகம் நல்ல விஷயங்கள் அவசரமா என்ன முடிச்சிடறான் மரமையில கணக்கு என்ன செய்யக்கூடாது இருக்க கூட இவன் நன்மை செஞ்சிருப்பாரு அந்த நன்மையிட கணக்குகளை வேகமாத்தி இருக்கிறான்னு அர்த்தம் இந்த உலகத்துல என்ன அப்து ரஹ்மான் அவ் பயப்பட்டார் என்ன ஒஜிலத்துலனா அதாவது எங்களது நன்மைகள் எல்லாம் இந்த உலகத்திலே எங்களுக்கு அவசரப்படுத்தப்படுகிறதோன்னு நான் அஞ்சுகிறேன் நாங்கள் செல்வம் கிடைக்க கிடைக்க நன்மைகளுக்கான கூடிய அல்ல இந்த உலகத்துல என்ன தருகிறானோ அப்படின்னு என்ன செய்கிறேன் அஞ்சுகிறேன் ரசூலா உமர் எல்லாம் கேட்கிறாங்களே அல்லாவி தூதரே நீங்க இப்படி இருக்கிறீங்களே பாரசீக ரோம் அந்த மக்கள் எல்லாம் இப்படி இருக்கிறாங்க சொல்ற டைம்ல ரசூலாங்க என்ன சொன்னாங்க உலா உஜ்ஜிலத்திலும் தையும் பார்த்தோம் வித் துன்யா இந்த உலகத்திலே அவர்களுக்கு அவர்களது நன்மையான காரியங்களுக்குரிய கூலி அவசரப்படுத்தப்பட்டு விட்டது அதெல்லாம் கொடுக்கப்பட்டாச்சு உலகத்திலே அதுதான் அங்க வேகமா என்ன செய்து நடக்குதுன்னு சொன்னாங்க எனவே இது நம்ம கவனமாக இருக்க வேண்டும்